அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது. இப்ப சுக்கிரன் உச்ச பலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. துலாம் ராசி தெளிவா முடிவெடுக்கக்கூடிய நேரம் இப்ப. அதுவும் ராகுவோடு கூடி இருக்கு. எல்லாமே பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா, சுக்கிரனும் ராகுவும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டு இருக்கும்போது ஆசைகள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். அந்த ஆசைகள் எதிர்பார்ப்பு குறைத்து கொண்டால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். ரொம்ப முக்கியமா துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்ப கடந்த ஒரு 3-4 வருஷமா நிறைய கடினமான சூழல் இருந்தவங்களுக்குலாம் நல்ல விதமான மாற்றங்களை ஏற்பட போகுது. ஆனா அதே சமயம் கடந்த 3 வருஷமா ரொம்ப சூப்பரா வாழ்ந்தவங்களுக்குலாம் கஷ்டமான காலமானு கேட்டீங்கன்னா, சில சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயம், பேங்க் லோனு, ரொம்ப நாளா ஏதாவது ஒரு இழுபறி இருக்குன்னா இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு அதாவது என்னன்னா, ஒரு கர்மான்ற விஷயம் எல்லாருக்குமே வேலை செய்யும். எனக்கு வேலை செய்யும், உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை செய்யும், மனிதனா பிறந்த அத்தனை பேருக்குமே வேலை செய்யும். ஆனா சில விஷயங்கள் தவறுகள் செய்திருக்கலாம். அந்த தவறுகளுடைய தாக்கங்கள் ஒன் பை ஒன்னா நம்மளை நோக்கி வருதோன்ற ஒரு பயம், அச்சம் வருது. இப்படி வருதுனாலே அதுக்குரிய பரிகாரங்கள் செய்து விட்டீர்கள் என்றால் அதோட தன்மைகள் மாறும். முடிஞ்ச வரைக்கும் அந்த பேங்க் சம்பந்தமான விஷயங்கள், லோன் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாத்துலேயும் கவனமா இருக்கணும். ஏன்னா இப்போ வக்கர நிவர்த்தி ஆக போறார். வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்றது உண்டு. ஏன்னா 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துக்கு குரு பகவான் போறார், நல்ல விஷயம். ஆனா 3ஆம் பாவத்துக்கு அவர் பாதகஸ்தானம். 3ஆம் பாவத்துக்கு 7ஆம் இடமா வருவார். துலாம் ராசிக்கு தான் அவர் 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானம் சூப்பரா இருக்கும். ஆனா 3ஆம் இடத்துக்கு அவர் 7ஆம் இடம். அப்ப 3ஆம் இடம் என்பது டாக்குமெண்ட், 7ஆம் இடம் என்பது பாதகஸ்தானம். அப்ப டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயத்தில் எல்லாத்துலையும் கவனமா இருக்கணும். இன்சூரன்ஸ் போடணுமா போட்டுருங்க, டேக்ஸ் வரைக்கும் கட்டாமல் இருக்குல்ல கட்டிடுங்க. பேங்க் லோன் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப நாளா இழுபறியில் இருக்கு, நமக்கு ஏதாவது ஃபேவரா வருமா, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்னு நினைக்காம பணம் வந்துச்சுன்னா கட்டிடுங்க. சில பேர் வந்து பணம் இருந்தும் கட்டாம அது இருக்கக்கூடிய தன்மையில இருப்பாங்க. நம்ம எதுக்கு கட்டணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு மனநிலையிலிருந்து வெளியே வந்து கட்டுற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுங்க. ஏன்னா 3ஆம் பாவத்துக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம். துலாம் ராசியில் பிறந்தவங்கள செவ்வாய் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம் கோபம் அதிகமாக வரும். சித்திரை நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் எதிர்பார்ப்பு ஆசைகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, 1000 கோடி கிடைச்சாலும் பத்தாது, அந்த மனநிலை இருக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கு. விசாக நட்சத்திரத்துக்கு அப்படியே கிராஜுவலா எப்படி எது எதை டீல் பண்ணணும், எப்படி சக்சஸ் பண்ணணும், எது நமக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்றது தெளிவாக முடிவெடுப்பாங்க. என்னங்க சித்திரை நட்சத்திரம் கோபம்னு சொல்லிட்டீங்க, சுவாதி நட்சத்திரம் ஆசைகள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம் நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு விஷயம், இது வந்து இதுதான் விதி. ஏன்னா அந்த ராகுவோட நட்சத்திரத்துக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும், எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்துக்கு கோபம், ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவு கரெக்டாக இருக்கும். ஆனால் விசாக நட்சத்திரத்தில் பெண்கள் மட்டும் கொஞ்சம் ஆண்களிடம் கவனமாக இருக்கணும். ஆனால் ஆண்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தான். இதுக்காக சுவாதி நட்சத்திரத்துக்கு மைனஸ் அப்படின்னு கிடையாது, அவங்களும் சூப்பரான விஷயம் இருக்குது. ஆனால் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். சித்திரை நட்சத்திரம் கோபத்தை குறைச்சிக்கணும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க, நீங்கள் நினைச்ச விஷயம் எல்லாமே அல்டிமேட்டாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் ரொம்ப முக்கியமாக வக்கர நிவர்த்தி ஆக போகுது நாளான்னைக்கு பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த 2025 அல்டிமேட்டாக அமோகமான விஷயம் இருக்குது. பெரிய அளவில் பணம் வருது. கஷ்டப்பட்டவங்களுக்கு சூப்பராக இருக்கும். சூப்பராக இருந்தவங்களுக்கு டாக்குமெண்ட் விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். இது பயப்பட வேணாம். ஃபர்ஸ்ட் ஒரு பரிகாரம், பணம் இருந்ததுன்னா செட்டில் பண்றதுக்கான வழியை பாருங்க. ரெண்டாவது விஷயம், குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. மூணாவது விஷயம், பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைங்க. நாலாவது விஷயம், குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுங்க. மனசு அப்பதான் சாந்தமான நிலை கொண்டு போகும். நாலாவது விஷயம், ரொம்ப முக்கியமாக ஏழை குழந்தைங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது வறுமையில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ட்ரஸ்ட்டுக்கு போங்க. வயசான முதியோர் இல்லங்களுக்கு போயிட்டு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வயசான முதியோர்களை குறிக்கக்கூடியது சனி கிரகம். அங்கே சென்று வரும்போது அந்த சனி பகவானுடைய துரோகம், வலி, வேதனை, எதிர்மறையான விஷயங்கள் இது எல்லாமே அல்டிமேட்டா பெரிய லெவலில், டாப் லெவலில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படுத்தும். நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் உச்சபட்ச கோடீஸ்வரனிலிருந்து வீழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. திருப்பியும் பெரிய ஒரு பூமாவும் பெரிய வளர்ச்சி அடைஞ்சவங்களும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ ஹிஸ்டரி இருக்கு, ஏகப்பட்ட ஹிஸ்டரி இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்க மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு வரப்போகுது. சுக்கிரன் ராகுவோட இணைப்பு இருப்பது ரொம்ப சிறப்பு. சுக்கிரன் உச்ச பலத்துல இருக்கிறாரு, நல்ல பலன். அடுத்தது மேஷத்துல இருந்து நேரடியாக பார்ப்பாரு, சிறப்பாக இருக்கும். அடுத்தது 8ஆம் இடத்துக்கு போகும்போது ஆட்சி பலம், 9ஆம் இடத்துக்கு போகும்போது பாக்கிய பலம், ரொம்ப நீண்ட தூரம் ஒரு பயணங்கள் சென்று வியாபாரத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு. 10ஆம் இடத்துக்கு வரும்போது தொழிலில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். 11ஆம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக எந்த டைம் பீரியட்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும்னா செப்டம்பர், ஆகஸ்ட் செப்டம்பர் காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். 2025 சொல்கிறேன். டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்லாம் உச்சபட்ச ஒரு பணம் வரும். என்னங்க அதுக்கு இன்னும் 10 மாதம் இருக்கு. 2025 கூட்டினா 9 செவ்வாய் அதாவது பார்த்தீங்கன்னா உச்சபட்ச ஒரு உயர்வான நிலை, இழந்த வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இழந்த கார், வாகனங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதை விட பெட்டராக கிடைக்கும். நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைச்சு கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக யாரும் திட்டாதீங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க, எதிர்மறையாக நினைக்காதீங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணாலும் நல்லா இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை முடிச்சிருங்க. அதை விட்டுட்டு அந்த விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுடைய வைப்ரேஷன் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும். அவங்களோட வைப்ரேஷன் நம்மளை அஃபெக்ட் பண்ணிச்சுன்னா மைண்டு வேலை செய்யாது, உடல்நிலை மனநிலை எல்லாமே பாதிக்கும். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது. எதிர்மறையான ஆட்களை திரும்ப திரும்ப சந்திக்க வைக்கும். எதிர்மறையான சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போக வச்சிடும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப எதிர்மறையான மனிதர்களிடம் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள். ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாள் ரொம்ப நாளாக உங்களுக்கு வராத ஒரு பண வரவு வந்துடும். நான் கொடுத்து 5 வருஷம் ஆகுது, 5 மாதம் ஆகுது, இன்னும் வரல பணம். அந்த பணம் கிடைச்சிடும். அந்த பணம் கிடைச்சதுக்கு பிறகு நிம்மதியான ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்கள் போயிடுவீங்க, வேற இடத்துக்கு மாறிடுவீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து எந்த திசை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி போனால் நல்லாயிருக்கும். கிழக்கு திசையை நோக்கி போகும்போது ஒரு கௌரவமான நிலை, முன்னேற்றமான நிலை, முன்னேற்றங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வடக்கு நோக்கி போகும்போதும் சுமாராக இருக்கும், ஆனால் அது கிழக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தெற்கு திசையும் உங்களுக்கு நிலம், பூமி, சொத்துக்கள் இதெல்லாம் அதிகப்படியாக வாங்க வைக்கும். தெற்கு திசையை நீங்கள் சூஸ் பண்ணும்போது நல்லா இருக்கும். ஏன்னா தெற்கை குறிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடமான மகரமனை சனி பகவான் தான். துலாமுக்கு ரொம்ப யோகத்தை செய்யக்கூடியவர். அங்கே அந்த இடம் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும். இது நம்ம ராசி அடிப்படையில் பொதுவான பலன். ஆனால் சுய ஜாதகப்படி வாஸ்து நிபுணர்களை வச்சு பார்க்கும்போது தான் தெற்கு திசை சூஸ் பண்ணணுமா வடகிழக்கான்றது முடிவு பண்ண முடியும். ஆனால் கோச்சாரப்படி கிழக்கு நோக்கி நீங்கள் போகும்போது அதிகப்படியான முன்னேற்றம், வளர்ச்சியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷத்தை பார்ப்பீர்கள். மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நீங்கள் உங்களுக்கு உண்டு. யாரையும் திட்டாதீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்துக்குள்ள மீனுக்கு பொறி போடுங்க. 10ஆம் இடம் தொழில் உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடம் கடன் நோய் எதிரி ஸ்தானம் உங்களை விலகி போகும். ஏன்னா 2, 6, 10 இந்த 3 குறிக்கக்கூடியது சந்திரனுடைய வீடு, தேவகுருவோட வீடு. செவ்வாய் குரு சந்திரன்ற அம்சத்தில் வரும். தேவகுரு அணியை குறிக்கக்கூடியது. அது நீர் வீடு. அந்த நீர் வீடு நீர்நிலையில் உள்ள மீன்களுக்கு பொறி போடும் போது தெளிவான ஒரு பாதைக்குள், தெளிவான ஒரு வழிகாட்டி உங்களுக்கு வர கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த வழியில் நீங்கள் செல்வீர்கள். சிறப்பான விஷயங்களை நீங்கள் வெற்றடைவீர்கள். மீனுக்கு பொறி போட்டுட்டு அங்கே குளத்தை 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியே போயிடும். உங்கள்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையும் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ரொம்ப சூப்பரான ஒரு யோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் கடவுள் தெளிவாக கொடுப்பார்.
என்னங்க ஒருத்தர் இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நம்மளும் பாதி டைம் ஓடிட்டே இருக்கு, எதுவுமே நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கலையே அப்படின்னு நீங்க சொல்லி வருத்தப்படாதீங்க. முடிஞ்சு போன விஷயத்தை பேசாதீர்கள் மீண்டும் மீண்டும். உங்களுக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. இனிமே ராஜயோக வாழ்க்கையை வாழ போறீங்க. இனிமே ராஜயோக வாழ்க்கையை நீங்கள் வாழப் போகிறீர்கள். எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைய போகிறீர்கள். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இனி நல்லதுதான் நடக்க போகுது. இனி எல்லாமே ஏற்றம்தான். மணி அடிக்குது. இனி உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயம்தான். நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினா வாட்ஸ்அப்பில் எனக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்கள். எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக பலன்களை கூறுகிறேன். இந்த பரிகாரங்களை செய்யுங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. என்னுடைய மொபைல் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், சைட்லேயும் வரும், அடுத்த ஸ்லைடில் வரும், பாருங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.